الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய இஸ்லாமிய அகீதா வகுப்பு தொடரிலே சென்ற சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளுதல் என்ற தலைப்பினூடாக அல்லாஹ்வை பற்றிய சில முக்கியமான தகவல்களை நாங்கள் அறிந்து கொண்டோம். இன்றைய தினம் தௌஹீதுனுடைய வகைகள் என்ற தலைப்பினூடாக தௌஹீத் குறித்து சில விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, தௌஹீத் என்றால் ஒருமைப்படுத்துதல் என்பது பொருளாகும். வஹத என்று சொல்லப்படக்கூடிய இறந்தகால வினைச்சொல்லின் வினை அடிதான் தௌஹீத் என்பதாகும். வஹத என்றால் ஒருமைப்படுத்தினான். எனவே தௌஹீத் என்றால் ஒருமைப்படுத்துதல் என்பது பொருளாகும். எனவே தௌஹீதுல்லாஹ், அல்லாஹுவை ஒருமைப்படுத்துதல் என்றால் அல்லாஹ்வினுடைய செயற்பாடுகள் அனைத்திலேயும், அல்லாஹுக்காக நாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகள் அனைத்திலேயும், அல்லாஹுக்குரிய பெயர் மற்றும் பண்புகள் இவைகளுடைய விடயத்திலே அல்லாஹ்வை மாத்திரம் நாங்கள் ஒருமைப்படுத்துவதாகும். அல்லாஹ்வினுடைய செயற்பாடுகளில் இன்னொருவரை கூட்டி சேர்க்கக்கூடாது. அல்லாஹுக்கு நாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகளில், அல்லாஹுக்காக நாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகளில் இன்னொருவரை கூட்டி சேர்க்கக்கூடாது. அல்லாஹுக்கென இருக்கக்கூடிய பெயர் மற்றும் பண்புகளில் இன்னொருவரை என்ன செய்யக்கூடாது, கூட்டி சேர்க்க கூடாது. எனவே இவைகளில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதுதான் தௌஹீதுல்லா என்று சொல்லப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதரர்களை, நாங்கள் பார்க்கிறோம் எங்களுடைய கலிமத்து ஷஹாதா, இதிலே அல்லாஹு தாலா இந்த தௌஹீத் என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்கப்பட தகுதியானவன் எவரும் இல்லை என்று நான் என்ன செய்கிறேன், சாட்சி சொல்கிறேன் என்று சொல்கிறோம். இந்த உம்மத்துகளுக்கு அனுப்பப்பட்ட ஒவ்வொரு தூதர்களும் முதலாவதாக அந்த சமுதாயத்தினரை அழைத்தது எதன் பக்கம் என்றால் இந்த தௌஹீதின் பக்கம்தான். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஒவ்வொரு நபி குறித்தும், நூஹ் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், ஹூத் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், ஒவ்வொரு தூதருமே அந்த சமுதாயத்தை பார்த்து முதலாவது சொன்ன விடயம், யா கௌமி, என்னுடைய கூட்டமே, என்னுடைய சமூகமே, உஅ்புதுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவனைப்பட வணங்கப்பட தகுதியான எந்த கடவுளும் இல்லாத, அவனை தவிர வணங்கப்பட தகுதியான எந்த கடவுளும் இல்லாத ஒரே இறைவனை அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள் என்றுதான் என்ன செய்தார்கள், முதல் கட்டமாக தாவா பிரச்சாரம் செய்தார்கள். அதன் பின்னர் தான் ஏனைய மார்க்க விடயங்களின் பக்கம் என்ன செய்தார்கள், மக்களை அழைத்தார்கள். ஒவ்வொரு தூதரனுடைய முதலாவது பிரச்சார பணியாக இந்த தௌஹீதின் பக்கம் மக்களை அழைப்பது இருந்திருக்கிறது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த ஓரிரை கொள்கை என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தப்படக்கூடிய கொள்கையிலே தான், மார்க்கத்திலே தான் பிறக்குகிறார்கள். அதையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மாமின் மௌலூதின் யூலது இல்லா அலா ஹாதிஹில் மில்லா. இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த மார்க்கத்தில் தான் பிறக்குகிறார்கள். எந்த மார்க்கம்? அல்லாஹ்வை, அவனுடைய செயற்பாடுகள், அல்லாஹுக்காக வேண்டி நாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகள், அல்லாஹ்வினுடைய பெயர் பண்புகள், இவைகளிலே அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தக்கூடிய இந்த மார்க்கத்தில் தான் என்ன செய்கிறார்கள், ஒவ்வொரு குழந்தைகளும் பிறக்குகிறார்கள். புகாரியினுடைய அறிவிப்பிலே மேலதிகமாக ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி, அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளை யூதர்களாகவும், அவு யுனஸ்ஸிரானிஹி அல்லது கிறிஸ்தவர்களாகவும், அவு யுமஜ்ஜிசானிஹி அல்லது சூரியனை வணங்கக்கூடிய அல்லது நெருப்பை வணங்கக்கூடியவர்களாம் என்ன செய்கிறார்கள், மாற்றுகிறார்கள். அப்ப இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் அவருடைய பெற்றோர்கள் காபிராக இருக்கலாம், யூதர்களாக இருக்கலாம், நசாராக்களாக இருக்கலாம், நெருப்பு வணங்கிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த குழந்தைகள் என்ன செய்கின்றன, இந்த தூய இஸ்லாமிய தௌஹீத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஏகத்துவ கொள்கை அமையப்பெற்ற இந்த மார்க்கத்தில் தான் என்ன செய்கிறார்கள், பிறக்குகிறார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த தௌஹீதை நாங்கள் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி அறிஞர்கள் இந்த தௌஹீதை வகைப்படுத்துகிறார்கள். ஆரம்ப காலகட்டங்களில் வாழ்ந்த அறிஞர்கள் இந்த தௌஹீதை இரண்டு வகையாக என்ன செய்கிறார்கள், பிரித்து விளங்கப்படுத்தினார்கள். அதன் பின்னர் வந்த அறிஞர்கள் இன்னும் எங்களுக்கு இலகுபடுத்துவதற்காக வேண்டி மூன்று வகைகளாக என்ன செய்தார்கள், பிரித்தார்கள். அதன் பின்னர் வந்த அறிஞர்கள் இந்த தௌஹீதை என்ன செய்தார்கள், நான்கு வகைகளாக பிரித்தார்கள். இப்படி தௌஹீதை நாங்கள் இலகுவாக புரிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துதல் என்றால் எப்படியான கட்டங்களில் எப்படியான கேட்டகரிகளில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி, இலகுவில் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், இவ்வாறு பிரித்து தந்திருக்கிறார்கள். இந்த நான்கு கட்டங்களை பார்க்கின்ற பொழுது அதிலே முதல் கட்டமாக அல்லாஹ் என்கின்ற ஒரு கடவுள் இருக்கிறான் என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நம்ப வேண்டும் என்று முதல் கட்டமாக எடுக்கிறார்கள். இது குறித்து நாங்கள் எங்களுடைய ஆரம்ப வகுப்பில் என்ன செய்து விட்டோம், பார்த்து விட்டோம். இந்த உலகத்தை இயக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறான், அவன் அல்லாஹ். சாதாரணமாக இந்த உலகம் என்ன செய்யாது, இயற்கையில் இயங்காது. நாத்திகர்கள் சொல்வது போன்று இயற்கையில் இந்த உலகம் ஒரு பொழுதும் இயங்காது. அதுக்கு நாங்கள் அழகான ஒரு உதாரணத்தை பார்த்தோம். நாங்கள் ஒரு வகுப்பறைக்கு செல்கிறோம் அல்லது இந்த பள்ளி வாயிலுக்கு வருகிறோம். இங்கே ஒழுங்குபடுத்தப்பட்ட சில ஏற்பாடுகளை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு மேசைகள் போடப்பட்டிருக்கின்றன, அதுக்கு மேலால குர்ஆன் வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கே இருந்த புழுதிகள் எல்லாம் தூத்து துப்புரவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தானாக ஒரு பொழுதும் என்ன செய்யாது, நடக்காது. இதை ஒருவர் என்ன செய்திருக்க வேண்டும், ஒழுங்குபடுத்தியிருக்க வேண்டும். அப்ப சாதாரண இந்த விடயங்களே தனியாக தானாக இயங்காது என்றால், நடக்காது என்றால், இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய ஒருவன் இல்லாமல் தானாக என்ன செய்யாது, இந்த பிரபஞ்சம் இயங்காது என்பதை புத்தி ரீதியான உதாரணமாக நாங்கள் என்ன செய்தோம், பார்த்தோம். அதை தவிர்த்து அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அவன்தான் அந்த கடவுள் என்பதை என்ன செய்து கொண்டிருக்கிறான், சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்பதையும் நாங்கள் என்ன செய்தோம், ஆரம்ப பாடத்தில் நாங்கள் பார்த்திருந்தோம். இதை முதலாவது வகையாக அவர்கள் பிரிக்கிறார்கள். அதாவது அல்லாஹ் என்று ஒருவன் என்ன செய்கிறான், இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டிருக்கிறான். இரண்டாவதாக தௌஹீது ருபூபியா. தௌஹீது ருபூபியா என்றால் அல்லாஹு தாலா எங்களை படைத்து, எங்களை பரிபாலித்து, எங்களுக்கு ரிஸ்க் தந்து, இந்த உலகத்தை இயக்கி கொண்டு, மழையை பொழிய வைத்து, வெயிலை வரவழைத்து, காலை பொழுதை தந்து, மாலை பொழுதை தந்து, பகல் பொழுதை தந்து, இவை அனைத்தையுமே செய்யக்கூடியவன் அல்லாஹ். அவன் மட்டும்தான். இதில் யாருமே என்ன செய்ய முடியாது, கூட்டு சேர முடியாது. இதுதான் தௌஹீது ருபூபியா. மேலே இருந்து எங்களை நோக்கி வரக்கூடிய செயற்பாடுகள், அல்லாஹ்வின் புறத்தால மனிதர்கள் இந்த உலகத்தை நோக்கி வரக்கூடிய செயற்பாடுகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது, இது தௌஹீது ருபூபியா. இரண்டாவது தௌஹீதுல் உலூஹியா. கீழே இருந்து அடியார்களால் அல்லாஹுக்கு செல்லக்கூடிய விடயங்கள். தௌஹீதுல் உலூஹியா என்றால் அடியார்களால் அல்லாஹ்வை நோக்கி செல்லக்கூடிய விடயங்கள். நாங்கள் தொழுவது, நோன்பு நோற்பது, ஜக்காத் கொடுப்பது, தர்மம் செய்வது, அறுத்து பலியிடுவது, பிரார்த்திப்பது, உதவி தேடுவது, இதெல்லாம் அடியார்களின் மூலமாக மேல் நோக்கி செல்லக்கூடிய விடயங்கள். இதிலும் அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும், ஒருமைப்படுத்த வேண்டும். நாங்கள் பிரார்த்திப்பது அல்லாஹ்விடம் மாத்திரம்தான். கபர்களில் அடங்கியிருக்கக்கூடிய அவுலியாக்களிடம் என்ன செய்ய முடியாது, பிரார்த்திக்க முடியாது. எங்களுக்கு முன்னால் கல்லால் செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலைகளிடம் என்ன செய்ய முடியாது, பிரார்த்திக்க முடியாது என்று கீழிருந்து அடியார்களிடமிருந்து அல்லாஹ்வை நோக்கி செல்லக்கூடிய செயற்பாடுகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது, இதுக்கு தௌஹீதுல் உலூஹியான்னு சொல்லப்படும். இது மூணாவது வகை. நாலாக பிரித்தவர்களிடம் மூணாவது வகை. நாலாவது வகை அஸ்மா உல்லாஹி வசிஃபாத்து, அல்லாஹுடைய பெயர்கள், அவனுடைய பண்புகள். இந்த விடயத்தில் அல்லாஹ்வை நாங்கள் ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹுக்கு ரஹ்மான் என்றால் அவன் மட்டும்தான் ரஹ்மான். இதில் ஒரு அடியார் என்ன செய்ய முடியாது, கூட்டு சேர்க்க முடியாது. அல்லாஹ்வின் அளவுக்கு யாரும் என்ன செய்ய முடியாது, இரக்கம் காட்ட முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார். அதே போன்று அல்லாஹ்வினுடைய பண்பு, அல்லாஹு தாலா கேட்கக்கூடியவன் என்றால், அல்லாஹ் பார்க்கக்கூடியவன் என்றால் இது அல்லாஹ்வினுடைய பண்பு.
அல்லாஹ் கேட்கிறான், பார்க்கிறான். இது மனிதர்களை போன்று அல்லாஹ் பார்க்கிறான், மனிதர்களை போன்று அல்லாஹ் கேட்கிறான் என்றால் அதில் என்ன வந்துடும்? கூட்டு வந்துடும். அல்லாஹு தாலா எப்படி பார்ப்பானோ அவனுக்கு தகுதியாக அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? பார்க்கிறான். எங்களை போன்று அல்லாஹு தாலா இப்படியான கண்கள் அல்லாஹுக்கு இருக்கிறது, நாங்கள் பார்ப்பது போன்று அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் அதிலே நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒருவரை அல்லாஹுக்கு இணையாக என்ன செய்கிறோம்? உருவாக்குகிறோம். அந்த விடயத்தில் அதே போன்று அல்லாஹுக்கு கைகள் இருக்கின்றன, அல்லாஹுக்கு முகம் இருக்கிறது, அல்லாஹுக்கு கால் இருக்கிறது என்றெல்லாம் ஹதீஸ்களில் என்ன செய்யப்படு சொல்லப்படுகிறது, குர்ஆனுடைய வசனங்களில் என்ன செய்யப்படுகிறது சொல்லப்படுகிறது என்றால் இதை அடியார்களுக்கு ஒப்பாக்கி அல்லது இப்படித்தான் அல்லாஹுக்கு இருக்க முடியும் என்று நாங்கள் உருவகிப்பது, இவைகளெல்லாம் அல்லாஹுக்கு என்ன தகுதியான. அல்லாஹுக்கு எப்படி கை இருக்குமோ அதுபோல அல்லாஹ் கை இருக்கும், அல்லாஹ்க்கு எப்படி கால் இருக்குமோ அதுபோல அல்லாஹ் கால் இருக்கும். அடியார்களை வைத்து நாங்கள் அவைகளை என்ன செய்ய முடியாது, மதிப்பிட முடியாது. எனவே அந்த விடயத்தில் அல்லாஹ் என்ன செய்யணும்? நாங்கள் ஒருமைப்படுத்த வேண்டும். இப்படியாக நான்கு வகைகளாக பின்வந்த அறிஞர்கள் என்ன செய்தார்கள்? தௌஹீதை பிரித்தார்கள். மூணாக பிரித்தவர்கள் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதையும் அல்லாஹ் தௌஹீது ருபூபியான்னு பார்த்தோம், அல்லாஹு தாலா செய்யக்கூடிய செயற்பாடுகளையும் இரண்டையும் ஒன்றாக என்ன செய்தார்கள்? இணைத்து தௌஹீது ருபூபியா என்றார்கள். அந்த வட்டத்துக்குள்ள அல்லாஹ் இருக்கிறான் என்பதும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை நிர்ணயித்து நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான் என்பதையும் ஒன்றிணைத்து மேலிருந்து அடியார்களை இந்த உலகத்தை நோக்கி வரக்கூடிய செயற்பாடுகள், படைக்கிறது, ரிஸ்க் தாரது, வெயிலை தாரது, மலையை தாரது, இந்த உலகத்தில் இருக்க பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்தது, இந்த சூரியனை நிர்வகித்துக் கொண்டிருப்பது, சந்திரனை நிர்வகித்துக் கொண்டிருப்பது, ஏனைய கோள்களை நிர்வகித்துக் கொண்டிருப்பது, இதெல்லாம் அல்லாஹ் என்று என்ன செய்யற நம்புற பாதி தான் தௌஹீத் ருபூபியா. இதுக்குள்ள முதலாவது வகையாகிய அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லப்படக்கூடிய, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டையுமே ஒன்றாக இணைத்து தௌஹீத் ருபூபியா என்று சொன்னார்கள். ஆரம்ப கட்டத்தில் தௌஹீதை இரண்டா பிரித்தார்களே, அவங்க இரண்டு கட்டமாக பிரித்தார்கள். எப்படி பிரித்தார்கள் என்றால் தௌஹீதுல் கஸ்தி வத்தலப் என்றும் தௌஹீதுல் மாரிஃபத்தி வல் இஸ்பாத் என்றும் பிரித்தார்கள். தௌஹீதுல் மாரிஃபத்தி வல் இஸ்பாத் என்பதில் அல்லாஹ்வினுடைய ருபூபியத்தையும் தௌஹீது ருபூபியாவையும் நாலாவது கட்டமாக நாங்கள் பார்த்தோமே, இரண்டாவது கட்டமாக பார்த்த தௌஹீது ருபூபியாவையும் நாலாவது கட்டமாக பார்த்த தௌஹீது அஸ்மா இல்லா வ சிஃபாத் ரெண்டையுமே ஒன்றாக என்ன செய்தார்கள்? இணைத்தார்கள். தௌஹீதுல் கஸ்தி வத்தலப் என்கின்ற பகுதிக்குள்ள தௌஹீதுல் உலூஹியா, நாங்கள் அல்லாஹுக்கு செய்யக்கூடிய இபாதத்துகள், இதில் அல்லாஹை ஒருமைப்படுத்தணும் என்று என்ன செய்தார்கள்? பிரித்தார்கள். இப்படி அறிஞர்கள் மூணு வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று தௌஹீதை இரண்டு வகையாக பிரித்தார்கள், இன்னொன்று மூணு வகையாக பிரித்தார்கள், இன்னொன்று நான்கு வகையாக பிரித்தார்கள். எல்லாமே ஒரு விஷயம்தான், அந்தந்த காலத்துக்கு ஏற்றா போல அந்த மக்களுக்கு வழங்கப்படுத்துகிற அமைப்பில் என்ன செய்திருக்கிறார்கள்? பிரித்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த தௌஹீதை மூணாக பிரித்த அந்த கேட்டகரியில தான் நாங்கள் என்ன செய்கிறோம், தௌஹீதை பற்றி புரிந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இப்படி நீங்க எப்படி தௌஹீதை பிரிக்கலாம் அப்படின்னு ஒரு சாரர் என்ன செய்கிறார்கள், தௌஹீதை நீங்கள் எப்படி பிரிக்கலாம்? தௌஹீது ருபூபியாண்டு, தௌஹீதுல் உலூஹியாண்டு, தௌஹீது அஸ்மா இல்லாஹி வ சிஃபாத்தின்னு நீங்கள் எப்படி தௌஹீதை பிரிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, முதலாவது நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சில விடயங்களை புரிந்து கொள்வதற்காக வேண்டி மார்க்கத்தில் இப்படி வகைப்படுத்தி விளங்குவதில் எந்த குற்றமும் என்ன கிடையாது. நாங்கள் புதுசாக உண்டு என்ன செய்யலை, மார்க்கத்தில் புதிய ஒரு அமல் உருவாக்கியிருக்கோமா? இல்லை. அல்லாஹ்வுக்கு நாங்கள் என்ன செய்யற அமல்கள் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்னால் அதை தான் செஞ்சுக்கிறோம். புதுசாக நாங்கள் ஒரு அமலை செய்து அதை இபாதத்தாக நாங்கள் என்ன செய்யவில்லை. மாற்றமாக அதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி இப்போ நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், வகைப்படுத்திருக்கோம். இப்போ குர்ஆன் இருக்கு, குர்ஆனில் 114 சூறா இருக்கு. இது அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் 114 சூறா என்ன செஞ்சு இருந்துச்சு. அந்த 114 சூறாக்களையும் 30 ஜுசுக்களாக பிரித்திருக்கிறார்கள். 30 ஜுஸ்களாக பிரித்திருக்கிறார்கள். இது ரசூலுல்லாஹ் காலத்தில் என்ன செய்யலை, இருக்கலை. 30 ஜுஸ்களாக பிரித்தது என்பது அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் இருக்கலை. என்னத்துக்கு 30 ஜுஸ்களாக பிரித்திருக்கிறார்கள்? அதை நாங்கள் ஓதுவதற்கு இலகுவாக அமைத்துக் கொள்வதற்கும், மனனம் செய்வதற்கு இலகுவாக அமைத்துக் கொள்வதற்கும் இலகுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் என்ன செய்திருக்கிறார், பிரித்திருக்கிறார். இது என்ன இல்லை, மார்க்கத்தில் பிழை இல்லை. ஆனால் நாங்கள் செஞ்ச வேலை குர்ஆன்ல தான். ஆனால் மார்க்கத்தில் அது என்ன இல்லை, பிழை இல்லை. நாங்கள் ஒரு புதிதான ஒரு விடயத்தை உருவாக்கி என்ன செய்யலை, அமலாக நாங்கள் செய்யவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்படி பிரித்து நாங்கள் விளங்கணும் என்கிற ஒரு கட்டாய தேவை என்ன செய்யுது, எங்களுக்கு உருவாகி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அந்த சமூகத்துக்கு அனுப்பப்படுகின்ற பொழுது அந்த சமூகம் தௌஹீதில் ஒரு வகையில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி கொண்டுதான் இருந்தார்கள். இப்போ நாங்கள் பார்க்க போகிற தௌஹீதில் மூணு வகையில் ஒரு வகையில் தௌஹீது ருபூபியா என்கின்ற பகுதியில் அல்லாஹ் தான் இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று அவர்கள் என்ன செய்தார்கள், நம்பினார்கள். அப்படியான ஒரு சாராருக்கு தான் அல்லாஹு தாலா தௌஹீதை விளங்கப்படுத்துவதற்கு என்ன செய்தான், அல்லாஹ்வின் தூதரை அனுப்பினான். இப்போ அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைச்சான், அல்லாஹ் தான் ரிஸ்க் தாரான், அல்லாஹ் தான் மலையை பொழிய வைக்கிறான், அல்லாஹ் தான் வானங்களையும் பூமியையும் படைத்தான், அல்லாஹ் தான் அந்த மக்களை படைத்தான், அல்லாஹ் தான் இந்த உலகத்தை நிர்வகிக்கிறான். இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த மக்கள் உறுதியாக நம்பினார்கள். இதையெல்லாம் அல்லாஹ் தான் என்ன செய்கிறான். அப்ப தௌஹீதில் ஒரு பகுதி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், நம்பிக்கொண்டிருந்தார்கள். இன்னொரு பகுதியாகிய இரண்டாவது பகுதியாகிய தௌஹீதுல் உலூஹியா, வணக்க வழிபாடுகளை செலுத்துகின்ற விடயத்தில் தான் அவர்கள் இணை வைத்தார்கள். அல்லாஹுக்கு மாத்திரம் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் லாத்து, உஸ்ஸா, மனாத்து என்ன செய்தார்கள், சேர்த்து கொண்டார்கள். இதனால தான் அல்லாஹு தாலா தௌஹீதை விளங்கப்படுத்துறதுக்கு என்ன செய்தான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த சமூகத்துக்கு என்ன செய்தான், தூதராக அனுப்பினார். அப்ப தௌஹீதில் ஒரு பகுதியை அவர்கள் என்ன செய்தார்கள், ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். எனவே இந்த இடத்துல எங்களுக்கு அவசியப்படுகிறது என்னன்னு சொன்னா, தௌஹீதை அப்படி பிரிச்சு என்ன செய்யணும், விளங்கணும். இந்த முஷ்ரிக்குகள் என்ன செய்தது, தௌஹீதை ஏற்றுக்கொண்ட பகுதி தௌஹீது ருபூபியா.
அவர்கள் இணை வைத்த பகுதி தௌஹீதுல் உலூஹியா, வணக்க வழிபாடுகள் இணை வைத்தார்கள் என்று பிரித்து விளங்க வேண்டிய தேவை எங்களுக்கு என்ன செய்கிறது, ஏற்படுகிறது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தௌஹீதை பிரித்து விளங்காத காரணத்தினால்தான் இன்றும் சிலர் முஸ்லிம் என்ற பெயரிலே முஸ்லிம் உம்மா பாப்பாவுக்கு பிறந்தவர்கள், அவர்களுக்கு முஸ்லிம் என்று பெயர் இருக்கிற, முஸ்லிம் என்கின்ற அடையாளம் இருக்கிறது, அவர்கள் தொழுகிறார்கள், ஜக்காத் கொடுக்கிறார்கள், நோன்பு நோக்கிறார்கள், ஆனால் கபர்களிடம் சென்று என்ன செய்கிறார்கள், பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிழையை ஏன் விட்டார்கள்னா அந்த தௌஹீதை பிரித்து அவங்க என்ன செய்யலை, விளங்கலை. அப்ப முஷ்ரிக்குகள் எந்த தௌஹீதில் பிழை விட்டார்களோ அந்த தௌஹீதில் இன்று என்ன செய்கிறார்கள், முஸ்லிம்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள், பிழை விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சுஜூது செய்கிறார்கள், அந்த இடத்துல பிரார்த்திக்கிறார்கள், அந்த இடத்தில் அடங்கப்பட்டவர்களுக்காக நேர்ச்சை செய்து அறுத்து பலியிடுகிறார்கள். அப்ப இதெல்லாம் இணை வைப்பில் உள்ளது என்பதை விளங்கப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதரையே அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், அந்த சமூகத்துக்கு அனுப்பினான். எனவே தௌஹீதை பிரித்து விளங்காத காரணத்தினால் இப்படியாக எங்களை அறியாமல் அல்லது எங்களுக்கு தெரிந்தோ தெரியாமல் எங்களுடைய வாழ்க்கையில இணை வைப்பு என்ன செய்கிறது, உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்போ நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா எடுத்துக்கொண்டால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் சொல்கிறான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதில் முதலாவதாக அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே. நாங்கள் அல்லாஹ்வை என்ன செய்கிறோம், புகழ்கிறோம். அப்போ இங்கிருந்து என்ன செய்யுது, அல்லாஹ்வை நோக்கி மேலே போகுது. நாம செய்கிறது அல்லாஹ்வை நோக்கி என்ன செய்கிறது, செல்கிறது. இது தௌஹீதுல் உலூஹியா. அப்போ அல்லாஹு தாலா தௌஹீதுனுடைய முதல் அந்த மூன்று வகையில் ஒரு வகை என்ன செய்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் வச்சிருக்கான். ரெண்டாவது ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரினுடைய ரப்பு. ரப்புன்னா அல்லாஹு தாலா எங்களை நோக்கி செய்யக்கூடிய அனைத்து செயற்பாடுகளையும் ரப்பு என்கிற வார்த்தை என்ன செய்து கொள்ளும், பொதிந்து கொள்ளும். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை நிர்வகிப்பதாக இருக்கலாம், அல்லாஹு தாலா எங்களுக்கு ரிஸ்க் தருவதாக இருக்கலாம், அல்லாஹு தாலா மலையை பொழிய வைப்பதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் இந்த ரப்புங்கிற வார்த்தை என்ன செய்யும், பொதிந்து கொள்ளும். அப்போ அல்லாஹு தாலா மேலிருந்து இந்த உலகத்தை நோக்கி அதிகாரத்தை நோக்கி செய்யக்கூடிய காரியம். அப்போ இது தௌஹீதுர் ருபூபியா, இரண்டு விஷயமும் இருக்கு. அடுத்தது பாருங்க, அர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளன், அளவற்ற அன்புடையோன், நிகரற்ற அன்புடையோன். ரெண்டுமே என்ன அன்பு தான். நான் பல தடவையில் என்ன செய்திருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். ரஹ்மான் ரஹீம் என்பதற்கு இரண்டுக்குமே என்ன ஒரே கருத்து தான். ரஹ்மா என்றால் கருணை, இரக்கம் என்பதுதான். அருள் என்பது என்ன, பொருள் கிடையாது. அர் ரஹ்மானுக்கு தர்ஜமாக்கள் மொழிபெயர்த்திப்பார்கள் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் என்றால் நிகரற்ற அன்புடையோன். அருளாளன்னா நயீம், நியமத்துக்கு தான் என்னன்னு சொல்ற, அருள்னு சொல்ற. ரஹ்மான் ரஹீம் என்பதும் இரண்டும் ரஹ்மத் என்கின்ற வினை அடியிலிருந்து என்ன செய்தது, உருவாகியது. எனவே ரெண்டுக்குமே ஒரே கருத்து தான். ஆனால் ரஹ்மான் என்பது கருத்தில் ஆழமானது, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புக்கும் என்ன செய்யக்கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன். அதனால தான் முஸ்லிம்களுக்கு ரிஸ்க் தாரது போல காவிர்களுக்கும் என்ன செய்கிறான், ரிஸ்க் கொடுத்துட்டு இருக்கிறான். இணை வைப்பில் ஈடுபடக்கூடிய அல்லாஹ்வை மிகவும் கோபத்துக்குள்ளாக்கக்கூடிய இணை வைப்பில் ஈடுபடக்கூடிய மக்களுக்கும் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், இரக்கத்தின் காரணமாக ரிஸ்க் கொடுத்திருக்கான். ரஹீம்டாது மறுமையில முஃமின்களுக்கு மாத்திரம் அல்லாஹு தாலா என்ன செய்வான், இரக்கம் காட்டுவான். அங்க காவிரர் முஷ்ரிக்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், இரக்கம் காட்ட மாட்டான். நரகத்தில் என்ன செஞ்சுடுவான், தூக்கி எறிஞ்சு விட்டுருவான். அதுல இரக்கம் காட்டி சொர்க்கத்துக்கு அனுப்புற அதே என்ன இல்லை, அல்லாட்ட இல்லை. இப்போ ரெண்டுமே இரக்கம் தான், ரெண்டுமே இரக்கம். இந்த ரஹ்மான் ரஹீம் என்பது அல்லாஹ்வினுடைய பெயரும் அல்லாஹ்வினுடைய பண்புகளையும் என்ன செய்தது உள்ளது. அப்ப இந்த அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் இந்த ரெண்டு வசனத்துக்குள்ளே அல்லாஹ் தஆலா தௌஹீதினுடைய மூணு வகையிலும் என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அதே மாதிரி தான் சூரத்துன் நாஸ், குர்ஆன் ஆரம்பிக்கிற அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்தியா, குர்ஆன் முடிகிற அத்தியாயம் சூரத்துன் நாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது நபியை நீங்க சொல்லுங்களேன், அஊது நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப இங்கிருந்து என்ன செய்யறது, மேலே போறது. அப்ப தௌஹீதுல் உலூஹியா வணக்கம், அல்லாஹ்ட்ட மட்டும் தான் நாங்கள் என்ன செய்யலாம், பாதுகாப்பு தேடலாம். அப்ப தௌஹீதுல் உலூஹியாவை என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான் அந்த வசனத்தில். பி ரப்பின் நாஸ், மனிதர்களுடைய ரப்பு, ரப்புனா மேல இருந்து கீழே வாரது, அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய செயற்பாடு ரப்பு. எனவே தௌஹீது ருபூபியா வச்சிருக்கிறான். பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ், இந்த மக்களின் ஆட்சியாளர், இந்த மக்களின் ஆட்சியாளர், ஆட்சி என்கின்ற தன்மை அந்த இடத்துல என்ன செய்யப்படும், சொல்லப்படுது. எனவே அல்லாஹ்வினுடைய பெயர் தன்மைகளில் என்னது உள்ளது. அப்ப இந்த ரெண்டு வசனத்துக்குள்ள அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், தௌஹீதினுடைய மூணு வகைகளையும் வைத்திருக்கிறான். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, இதையெல்லாம் நான் என்ன சொல்கிறேன் என்றால், தௌஹீதை நீங்கள் பிரிக்கக்கூடாது என்று ஒரு சாரார் என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். ஆனால் தௌஹீதை பிரித்து விளங்க வேண்டிய தேவை எங்களுக்கு என்ன செய்கிறது, இருக்கிறது. தௌஹீதை பிரித்து விளங்காத காரணத்தினால்தான் அன்று எப்படி முஷ்ரிக்குகள் இபாதத்துடைய விடயத்திலே அல்லாஹுக்கு இணை வைத்தார்களோ, இன்று முஸ்லிம்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடியவர்களும் என்ன செய்கிறார்கள், இபாதத்துடைய விடயத்தில் அல்லாஹுக்கு என்ன செய்கிறார்கள், இணை வைக்கிறார்கள். அல்லாஹ்விடம் மாத்திரம் பிரார்த்திக்க வேண்டும், வணங்க அடக்கப்பட்ட அவுலியாக்களும் பிரார்த்திக்க, இது இணை வைப்பு. அல்லாஹுக்கு மாத்திரம் சுஜூது செய்ய வேண்டும், தலையை சிரமணிக்க வேண்டும், அப்படியே கபர்கள் என்ன செய்கிறாங்க, தலையை கொண்டே வைக்கிறார்கள். அப்ப இது இணை வைப்பு. அப்ப தௌஹீதை பிரித்து விளங்காத காரணத்தினால் இன்று ஒரு சாரார் என்ன செய்கிறார்கள், இணை வைப்பை நோக்கி. அன்று முஷ்ரிக்குகள் எந்த இணை வைப்பில் இருந்தார்களோ அதே இணை வைப்பை நோக்கி என்ன செய்கிறார்கள், நகர்கிறார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த சமூகம் ஒரு பகுதியில் தௌஹீத் ஒரு பகுதியில் பேஃபெக்டாக இருந்தார்கள், இன்னொரு பகுதியில் தான் என்ன செய்தார்கள், இணை வைத்தார்கள். எனவே இப்படி நாங்கள் பிரித்து விளங்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. அல் குர்ஆனிலையும் அப்படி பிரித்து விளங்குமாறு தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், தௌஹீதை வைத்திருக்கிறான் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதில் முதலாவது நாங்கள் படிக்க போகிறது வந்து தௌஹீதுர் ருபூபியா. தௌஹீதுர் ருபூபியா, தௌஹீதுர் ருபூபியா என்றால் என்ன? நாளாக பிரித்தவர்களிடம் ஆரம்பத்தில் இருந்த இரண்டும் இந்த தௌஹீது ருபூபியாக்குள்ள வரும். நாளாக பிரித்தவங்க முதலாவது சொன்னாங்க, அல்லாஹ்வை நாம் என்ன செய்யணும், ஒருத்தன் இருக்கான்னு நம்பணும், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கானுங்கிறத நம்பணும். அதுக்கு பிறகு தான் அல்லாஹ்வினுடைய செயற்பாடுகள். இரண்டாவது அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளை அல்லாஹ் மாத்திரம்தான் செய்கிறான் என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நம்ப வேண்டும். இந்த ரெண்டையும் சேர்த்து முதலாவது கேட்டகரிக்குள்ள தௌஹீது ருபூபியா என்பதனால நாங்கள் பார்க்க போகிறோம். எனவே தௌஹீது ருபூபியா என்றால் அல்லாஹு தாலா ஒருவன் இருக்கிறான் என்று நம்ப வேண்டும். வஅத்திகாது தஃபர்ருதிஹி பி அஃபாலிஹி, அல்லாஹு தாலா செய்யக்கூடிய செயற்பாடுகள் அனைத்திலையும் அவன் மாத்திரம்தான் அந்த செயற்பாடுகளை செய்கிறான் என்று நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உறுதியாக நம்ப வேண்டும். இதுதான் தௌஹீது ருபூபியா. சுருக்கமாக தௌஹீது ருபூபியா என்றால் எப்படி சொல்லலாம் என்றால், அல்லாஹ்விடமிருந்து இந்த உலகத்தை நோக்கி வரக்கூடிய செயற்பாடுகள், அல்லாஹ்விடமிருந்து இந்த உலகத்தை நோக்கி வரக்கூடிய செயற்பாடுகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லாத்தையும் படைத்தவன் அல்லாஹ். எனவே இந்த உலகத்தில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் படைத்தது யாரு? அல்லாஹ் மட்டும்தான் என்று நாங்கள் என்ன செய்யணும்? நம்பணும். அல்லாஹ் மட்டும்தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான், இந்த மக்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான் நம்பணும். அல்லாஹ் மாத்திரம்தான் எங்களுக்கு ரிஸ்க் தந்து கொண்டிருக்கிறான், வாழ்வாதாரத்தை தந்து கொண்டிருக்கிறான் என்று நம்பணும். அல்லாஹ் தான் இந்த உலகத்திலே ஒரு உயிரை பிறக்க வைக்கிறான், அல்லாஹ் தான் இந்த உலகத்திலே ஒரு உயிரை மரணிக்க வைக்கிறான். என்னதான் எங்களுக்கு பிரயோசனமான விடயங்கள் நிகழ்ந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது, அல்லாஹ் தான் அதை உருவாக்குகிறான். என்னதான் எங்களுக்கு நோவினை தரக்கூடிய கெடுதிகள் இடம்பெற்றாலும் அதையும் அல்லாஹ் தான் என்ன செய்கிறான்? நடக்க வைக்கிறான். அதே நேரத்தில் எங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடியவன் அல்லாஹ் மாத்திரம்தான். பதிலளிப்பவன். பிரார்த்திக்கிறங்கிறது தௌஹீதுல் உலூஹியா அடுத்த கட்டத்தில் உள்ளது. இங்கிருந்து அல்லாஹ்வை நோக்கி போறது, மேலிருந்து வாரதான் பதிலளிக்கிறங்கிறது. அப்ப எங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவன் அல்லாஹ் மட்டும்தான். அல் காதிரு அலா மாயஷா, அவன் நாடிய அனைத்து விடயங்களையும் செயற்படுத்துவதற்கு அவன் சக்தி உள்ளவன். சுருக்கமாக அவன் நாடிய அனைத்து விடயங்களையும் செயற்படுத்துவதற்கு அவன் சக்தி உள்ளவன் என்று நாங்கள் நம்புவது தௌஹீது ருபூபியா. இதுல அல்லாஹ் மாத்திரம்தான் செய்வான், வேற யாராலையும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. எனக்கு 10,000 ரூபாய் காசு அவசரமா தேவைப்படுகிறது என்றால் அல்லாஹ் தஆலா டிரெக்டாங்கிற கையில் என்ன செய்ய மாட்டான், தரமாட்டான். ஒருவரை தருவதற்கு ஏற்பாடு செய்பவன் யார்? அல்லாஹ். ஒருவரை தருவதற்கு ஏற்பாடு செய்பவன் அல்லாஹ். அல்லாஹ்வை மறந்து இவர்தான், இவர் இல்லைண்டா எனக்கு இந்த பிரச்சனையை முடிச்சிருக்க கூடாது, நாங்கள் என்ன செய்திடக்கூடாது, சொல்லிட கூடாது. இவர் இல்லைண்டா இந்த பிரச்சனை எனக்கு முடிஞ்சிருக்காது, இவர் இல்லைண்டா இந்த கஷ்டம் என்னை விட்டும் போயிருக்காது என்று ஒரு பொழுதும் சொல்லிவிடக்கூடாது. அப்படி சொன்னால் அல்லாஹோடு எங்களுக்கு உதவி செய்த மனிதரை நாங்கள் என்ன செய்கிறோம், இணைக்கிறோம். அல்லாஹுக்கு அப்பால இவர் என்ன செய்தார், எனக்கு உதவி செய்தார். இவருடைய உள்ளத்திலே உதவி செய்ய வேண்டும் என்கின்ற நீயத்தை உதிக்க செய்தவன் அல்லாஹ். அதுதான் அவன் செய்யக்கூடிய என்ன விடயம் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த தௌஹீது ருபூபியா என்கிற பகுதியில அல்லாஹு தஆலா செய்யக்கூடிய செயற்பாடுகள் இந்த பகுதியில மாத்திரம் நாங்கள் அல்லாஹ்வை நம்பினால் பூரண முஸ்லிமாக ஒரு பொழுதும் மாறிவிட முடியாது. ஏனென்றால் இந்த அனைத்து விடயங்களையும் அன்றைய மக்கத்து முஷ்ரிக்குகள் காபிர்கள் நம்பியிருந்தார்கள். அப்படியானவர்களை நோக்கி தான் தௌஹீதை விளங்கப்படுத்துவதற்கு அல்லாஹ்வின் தூதரை அல்லாஹு தாலா அனுப்பினான். எனவே தௌஹீதுல் உலூஹியா என்கின்ற பகுதியிலையும் அல்லாஹ்வை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒருமைப்படுத்த வேண்டும். தௌஹீது அஸ்மா இல்லாஹி வசிஃபாத் என்கின்ற பகுதியிலையும் அல்லாஹ்வை நாங்கள் ஒருமைப்படுத்த வேண்டும். இந்த மூன்று பகுதியிலையும் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தினால்தான் நாங்கள் பூரண முஸ்லிமாக மாற முடியும் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய அல் குர்ஆனிய வசனங்கள் இருக்கின்றன. அல்லாஹு தாலா தான் இந்த உலகத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான் என்று அந்த மக்கத்து முஷ்ரிக்குகள் நம்பியதற்கு நிறைய அல் குர்ஆனிய வசனங்கள் இருக்கின்றன. நேரம் போதாமல் இருக்கிறதால் இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம், அடுத்த பாடத்தில் அந்த அல் குர்ஆனிய வசனங்களை பார்த்துவிட்டு இரண்டாவது வகைக்கு நாம் செல்லலாம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அல்லாஹை இந்த மூன்று விடயத்திலேயும் மூன்று பகுதியிலையும் ஒருமைப்படுத்தி அல்லாஹுக்கு எந்த விதத்திலேயும் ஒரு துளியும் இணை வைத்து விடாமல் மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.